இலங்கை போரின் எச்சங்களான ஆபத்தான கண்ணி வெடிகளை அகற்றுகிறது இந்த தமிழ் பெண்கள் குழு. போர் முடிந்து 15 ஆண்டுகள் ஆகியும் அந்நாட்டின் வடக்கு பகுதிகளில் நூற்றுக்கணக்கான கண்ணி வெடிகள் புதைந்து கிடக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு பாலைவன நிலப்பரப்பான மான்தீவிற்கு தன் பெண்கள் குழுவோடு அந்த கண்ணி வெடிகளை அகற்ற செல்கிறார் சிவகுமார் சந்திரதேவி. இவர்கள் அனைவருமே போரால் பாதிக்கப்பட்ட கணவரை அல்லது தங்கள் குடும்பங்களை இழந்த தமிழ் பெண்கள். இன்று யாரையும் எதிர்பார்க்காமல் தங்கள் உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள்.
கணவரை விடுபட்டவையும் இருக்கணும், மற்ற யுத்தத்தால் கால் கை இழந்தவையும் இருக்கணும். அவை அப்போ பெண்கள்லாம் உழைச்சி அந்த குடும்பத்தை பார்க்கணும். 4 புள்ள, 2 புள்ள, 3 புள்ளைன்னு இருக்கணும். படிப்பு செலவுகளெல்லாம் பார்த்து அதை எடுக்காமல் விட்டால் இன்னொருத்தருக்கு வந்து அது காலை இழக்கலாம், கையை இழக்கலாம். இது எனக்கு நடந்த மாதிரி இன்னொருத்தருக்கு இப்படி ஒரு பாதிப்பு வரக்கூடாது.
தமிழ் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்திற்கும் இடையே நடந்த போர் 2009 முடிந்த பிறகு நாடு முழுக்க ஆவணப்படுத்தப்படாத சுமார் 16 லட்சம் கண்ணி வெடிகள் சிதறி கிடந்ததாக கணக்கிடப்பட்டது. இன்று வடக்கு, கிழக்கு மற்றும் வட மத்திய மாகாணங்களில் உள்ள 9 மாவட்டங்களில் கண்ணி வெடிகள் புதைந்து கிடக்கின்றன. இதனால் சுமார் 24 சதுர கிலோமீட்டர் நிலம் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது பூமிக்கு அடியில் எங்கு கண்ணி வெடி இருக்கிறது என்பதை இதற்கான கருவிகளை வைத்து இந்த பெண்கள் கண்டறிகிறார்கள். ஏதேனும் இருக்கிறது என்று தெரிய வரும் பட்சத்தில் கண்ணி வெடி அகற்றும் இயந்திரம் அந்த இடத்தை குறியிட்டு எச்சரிக்கையுடன் தோண்டும். அதிக ஆபத்து நிறைந்த இந்த வேலைக்கு துல்லியமும் மிகுந்த பொறுமையும் தேவைப்படும். பெண்கள் பெரிதும் இல்லாத மேற்பார்வையாளர் பணியில் இருக்கிறார் முகமலையை சேர்ந்த சசிரேகா.
என்ன இந்த வேலையை அப்படி தண்டு தண்டு அப்படியே பழகி எங்களுக்கும் அது ஒரு துணிவு வந்துட்டுது. எல்லாம் கேட்பாங்க, இந்த வேலை பூரா பயம் இல்லையா, வெடிக்காதா? வெடிக்கும், வெடித்தா காயம் வரும், ஏன் உயிர் கூட போகும். அதுக்காக பார்த்தா நம்மளுக்கு வருமானம் வராது.
தனித்தமிழீழம் கேட்டு போராடிய தமிழ் விடுதலை புலிகளுக்கும் சிங்கள அரசாங்கத்துக்கும் இடையே 1983ஆம் ஆண்டு இன மற்றும் மத பிரிவுகளால் தூண்டப்பட்ட இலங்கை உள்நாட்டு போர் 26 ஆண்டுகள் நீடித்தது.
යුද කටයුතු සඳහා බලහත්කාරයෙන් යොදා ගන්නා ආකාරය පිළිබඳ අලුත්ම සාක්ෂියයි මේ.
2009ஆம் ஆண்டு மே மாதம் முடிந்த இந்த போரில் தமிழ் விடுதலை புலிகள் தோல்வியை தழுவியது.
යුද තැබීම, පස්වැනි සැකසීම, හතරවන
இருதரப்பிலும் போர்க்குற்றங்கள் இழைக்கப்பட்டன. சட்டவிரோத கொலைகள், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் மற்றும் பாலின அடிப்படையிலான வன்முறைகள் என தமிழர்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்க படைகள் துஷ்பிரயோகம் செய்ததாக ஐநா சபை ஆவணப்படுத்தியுள்ளது. பொதுமக்களை தூக்கிலிடும் காட்சிகள் வெளியாகின. பெரும் புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை போரின் இறுதிக்கட்ட சாட்சிகளாக இருக்கின்றன. எனினும் மனித உரிமை மீறல்களை விசாரிக்க சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றங்கள் தேவை என்ற கோரிக்கையை அடுத்தடுத்த அரசாங்கங்கள் நிராகரித்தன. தற்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இலங்கையின் ஆழமான பிரிவுகளை குறைப்பாரா என்பது தெரியவில்லை.
இலங்கை தலைமை செயலகத்தில் நல்லிணக்க பொறிமுறைகள் ஒருங்கிணைப்பு பிரிவில் முன்பு பணிபுரிந்த அமிதா அருட்பிரகாசம் இப்போது இந்த செயல்முறையில் ஏமாற்றமடைந்துள்ளார்.
I think what the victim communities are asking for is accountability, sentencing, and there's a whole variety of types of accountability.
பாதிக்கப்பட்டவர்கள் அதற்கு காரணமானவர்கள் உரிமையேற்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இதை செய்தவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் என்று கூறவில்லை.
It doesn't have to just be a jail sentence. It can also be a public apology.
பொது மன்னிப்பு கூட கேட்கலாம். அல்லது நடந்தவற்றுக்கு பொறுப்பேற்கிறோம் என்று எந்த வகையிலாவது தெரிவிக்கலாம்.
It can be other forms of holding oneself accountable and acknowledging what has happened.
வடக்கில் நிகழும் இந்த முருகன் கோயில் ஊர்வலம் இலங்கையில் இருக்கும் அப்பட்டமான பிளவை மறைக்கிறது. சிங்களவர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் தெற்கில் இருக்கும் வளர்ச்சி மற்றும் வளங்கள் தமிழர் பெரும்பான்மை பகுதிகளில் இல்லை என்பது தெளிவாகவே தெரிகிறது. எனினும் எதிர்கால தலைமுறையினருக்காக மக்கள் உண்மை மற்றும் நீதிக்கான நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள்.